ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொருந்தா இணையை சுட்டுக. ஆப்ஷன் ஏ வெற்றிப்பூக்கு வந்து சிவப்பு கொடுத்துருக்குறாங்க, நொச்சிப்பூ பச்சை, உளிஞைப்பூ மஞ்சள், தும்பைப்பூ வெள்ளை. ஸோ எது தப்புனா நொச்சிப்பூ வந்து பச்சை தான் தப்பு. அப்போ நொச்சிப்பூ வந்து என்ன நிறம்? நீல நிறம். நீல நிறம் தான் நொச்சிப்பூ. அதாவது நான் நான் நொச்சியில் வந்து நோங்கிறது நா வரிசையில் வருதா, அதே மாதிரி நீயும் நா வரிசையில். ஸோ நானி நொச்சினா நீல நிறப்பூ. வெற்றிப்பூ வந்து சிவப்பு, வெற்றி சிவப்பு, சிப்பு சிவப்பு, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். உளிஞை பூனா மஞ்சள். நம்ம இப்போ எங்கேயாவது உளுந்துட்டோம் அப்படின்னம்னா நமக்கு என்ன பூசுவாங்க? காயம் பட்டுச்சுன்னா மஞ்சள் வச்சு விடுவாங்க. அதான் உளுந்துட்டோம்னா மஞ்சள். ஸோ மஞ்சள். பெயருக்கேற்ற வினையை எழுது. சோறு சாப்பிடு, சோறு உண், சோறு தின், சோறு புசி. அப்போ எது கரெக்டு? சோறு உண் தான் கரெக்டு. சோறு சாப்பிடுங்கிறது போடக்கூடாது. அப்போ தின் இதுக்கு வந்து என்ன வரும்? பழம் தின், முறுக்கு தின், பழம் தின், முறுக்கு தின், சோறு உண். வலுவுச் சொல்லை திருத்தி எழுதுக. தலகாணி, இது தலையணின்னு வருமா? தலைகாணியா, தலையணையா, தலையணையா? ஸோ எது கரெக்டு? தலையணை தான் வரும். அதுவும் மூணு சுழி ரெண்டு சுழினா வராது, மூணு சுழினா தான் வரும். சந்திப்பிழை நீக்கி எழுதுக. ஏ பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை. அதாவது இக்கு இப்பு இப்பு. பண்பாட்டு இங்கே கூ வரனால இங்கே இக்கு வரணும். அதே மாதிரி இங்கே பா வரனால கசதப மிகும். ஸோ இங்கே இப்பு பாதுகாப்பது நம் கடமை. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மற்ற ஆப்ஷனில் இங்கே பண்பாட்டு இக்கு வந்திருக்கு, கூறுகளை பேணி, ஆனால் இங்கே இப்பு வரல, அதனால அது தப்பு. பண்பாட்டு இக்கு வரல தப்பு, இங்கேயும் இக்கு வரல, ஸோ தப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சந்திப்பிழையற்ற தொடர். வல்லைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழக்குகின்றன. இங்கே பா வரனால நமக்கு வந்து வல்லைப்பாட்டு இப்பு வரணும். இப்பு வர்றது வந்து ஏசிடியில் வருது. அடுத்து பாட்டின் சிறப்பு, இங்கே வந்து இக்கு வரணும், சிறப்புக்கேற்ப. அப்போனா இங்கே இக்கு வர்றது ஆப்ஷன் ஏயிலையும் டியிலையும் தான் வருது. அடுத்து முழவை முழங்குகின்றன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே முழவை முழங்குகின்றது, இங்கே முழங்குகின்றனன்னு இருக்குது. ஏ வருமா டி வருமானா முழவை இங்கே முழங்குகின்றன அப்படின்னா நமக்கு வந்து எதுக்கு வரும்? பன்மைக்கு தான் வரும். ஆனால் இங்கே முழவுங்கிறது ஒருமையில் தானே வருது. ஸோ சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது தான் கரெக்டு. ஏன்னா நமக்கு வந்து பன்மைக்கு தான் நான் வரும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். ஓகே, ஆப்ஷன் நாடு மொழியும் நமதிரு கண்களான்னு கேட்குறாங்க. சொல்லி பார்க்கணும். ஆம், இல்லை, ஆம், நமதிரு கண்கள் தான், அப்படி தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா கொஸ்டின் வந்து நமக்கு வேறு மதிக்கனால தப்பு. நாடு மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? நமக்கு இது மாதிரி கொஸ்டின் வந்து முக்கால்வாசி அப்படியே கொஸ்டின், அதாவது நாடும் மொழியும் நமதிரு கண்கள் இது வரைக்கும் வந்ததா அந்த என்கிறார் தான் பாரதியார். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்ததையும் பார்த்துருவோம்.
நமதிரு கண்கள் நாடு மொழியும் ஆகுமா? ஆகும், ஆகாது. இது மட்டும் தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அதனால் இதுவும் வராது. நாடு மொழி நமதிரு கண்கள் என்று பாரதியார் ஏன் பாடவில்லை? சம்மந்தமே இல்லை, ஸோ தப்பு. செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. கொடுங்கோல், நெடுங்கோல், வளையாத கோல், நல்ல கோல். செங்கோல்னா ஆப்போசிட் வந்து கொடுங்கோல், கொடுமையான ஆட்சி. ஒருத்தார், ஒருத்தார் எதிர்ச்சொல் தருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒருத்தாருக்கு வந்து பகைவர், தண்டித்தவர், நட்பு கொண்டவர், பொறுத்தவர். நமக்கு வந்து ஒருத்தார் வந்து குறள் ஓல்டு புக்கு. அதில் ஒருத்தாருக்கு வந்து தண்டித்தவர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ தண்டிக்கிறவங்களுக்கு ஆப்போசிட் வந்து பொறுப்பவர். ஒருத்தவங்க தண்டிக்கிறாங்கன்னா நம்மளும் தண்டிக்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். ஸோ பொறுத்தவர். பகைவருக்கு உறவினர் வரும் எதிர்ச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லும் பொருளும். புரிசைனா மதில், மாகால்னா கடல், புலைனா சாளரம், நியமம்னா அங்காடி கொடுத்துக்கிறாங்க. ஸோ அதில் எது வந்து பொருந்தா சொல் தான் கேட்குறாங்க, எது தப்புன்னு கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் என்னது? மாகால் வந்து கடல் கொடுத்துக்கிறாங்க, இதுதான் தப்பு. அப்போ மாகாலுக்கு என்ன வரும்னா பெருங்காற்று. மாகால்னா பெருங்காற்று. ஓகே, நியமம்னா அங்காடி, அங்காடி வேலைக்கு நியமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோண்டே தான். புலைனா சாளரம், புரிசைனா மதில். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. செந்தாமரை கடுங்கதிர் இன்சொல் அலைக்கடல். செந்தாமரை செம்மையாகிய தாமரை, கடுங்கதிர் கடுமை ப்ளஸ் கதிர், இன்சொல் இனிமை ப்ளஸ் சொல். எல்லாமே எதில் வருது? பண்பு தொகை. எல்லாம் பண்பு தொகை. ஆனால் அலைக்கடலுங்கிறது நமக்கு என்ன தொகை? வினைத்தொகை. அதனால் அது மட்டும்தான் தப்பு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. ரிவிவலிசம் அப்படின்னா மெட்டுருவாக்கம், நெட்டுருவாக்கம், நீட்டுருவாக்கம், மீட்டுருவாக்கம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து ரிவிவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம் தான் கரெக்டு. தமிழ்ச்சொல் அறிவோம். கிராப் அப்படின்னா செதுக்கியா, வெட்டியா, நீக்கியா, ஏதுமில்லையா. ஸ்கூல் புக்கில் இருக்குது. கிராப்னா செதுக்கி, ஏவினா தான் சுட்டி. கான் கான் இச்சொற்களின் ஒலி வேறுபாடு அறிந்து எழுதுக. இந்த கான்கிறது நமக்கு காடு, ஃபஸ்ட்டு காடு, அடுத்தது காட்சி, நம்ம பார்க்குறத குறிக்கும். இப்போ அதுபடி பார்த்தோம்னா காட்டிற்கு சென்று வந்தான். ஓகே, காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். இங்கே காடுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து காட்டிற்கு புறப்பட்டான், காட்டிற்கு சென்று தங்கினான். அப்போ எது கரெக்டாக இருக்குது? கான் காடும் வந்திருக்குது, காட்சினா கான்னா பார்க்குறது, ஸோ பார்த்தான் வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அரி அரி என்னும் சொல் குறிக்க குறிக்க பொருள் குறிக்கும் பொருள் இணை யாதுன்னு கேட்குறாங்க. நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். அரி அரி. ஓகே, ஆப்ஷன் பி வந்து நமக்கு வந்து ஒரு இதை அறிஞ்சுக்கிறது, தெரிந்து தெரிந்து கொள், அது மாதிரி மீனிங்கில் வரணும். இப்போ பாருங்கள், அறிந்து கொள், சிவன், வெளிச்சம், புலி. அப்போ எது வரும்? ஆப்ஷன் ஏ தானே வரும். அறிந்து கொள் தான் கரெக்டு. அப்போ அரினா திருமால், அதாவது இந்த அரிக்கு திருமால் வரும். அதுக்கப்புறம் இப்போ காய்கறியெல்லாம் அரிதல் சொல்லுவாங்கள்ல, அதுக்கும் இந்த அரிதல் தான் வரும். அதுக்கப்புறம் சிங்கம், சிங்கத்துக்கும் இந்த அரி வரும். அவ்வளோதான். அதே மாதிரி வேறு ஏதாவது பார்க்கலாம்னா புலி, வேங்கைக்கு வந்து இரு பொருள் இருக்குது. வேங்கைங்கிறது மரத்துக்கும் வரும், புலியையும் குறிக்கும். அதே மாதிரி புலிக்கு வந்து உழுவைனாலும் புலி, உழுவைனாலும் புலி. கேசரி, கேசரி வந்து சாரி கேசரி வந்து சிங்கத்துக்கு வரும். உழுவைனா புலி, வேங்கைங்கிறது புலியையும் குறிக்கும் மரத்தையும் குறிக்கும். பாம்புக்கு அதே மாதிரி என்ன இருக்குது? நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பாம்புக்கு என்ன பார்த்துருக்குறோம்? பாம்புக்கு வந்து பன்னகம், அதாவது ரெண்டு சொல்லினா பன்னகம், நச்சரவம், அரவம், விடம், இதெல்லாம் வந்து விடம்னா விஷம். ஸோ இதெல்லாம் பாம்பை குறிக்கும். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. கையூட்டு, புழுக்கம், இழுக்கம், ஒழுக்கம். ஸோ கையினால் கையை வச்சுக்கிட்டு ஒழுங்காக இரு, ஸோ ஒழுக்கம். அதே மாதிரி ஒழுக்கம் மட்டும்தான் வரும்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்கிறாங்க. கைக்கு வந்து செயலும் வரும். செயல் ஒழுக்கம் ரெண்டுமே கைக்கு வரும். பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்ந்தெடுக்க. பேனா மேகமா, பேரண்டமா, பேகனா பூமியா? ஸோ ஆன்சர் பேய் மேகம். சேர்த்தே படிச்சுக்கணும். பேய் மேகம். ஸோ பேனா மேகம். அப்போ பூமிக்கு எது வரும்? கூனா பூமி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்க. பாடுகின்றனர் பாடுகின்றனர் மக்கள் மழை பொய்த்ததால் வருந்தி. ஓகே, இப்போ ஆப்ஷன் வருந்தி மக்கள் பாடுகின்றனர் மழை பொய்த்ததால். ஸோ நம்ம பாடுகின்றனர் வினைமுற்று தான் லாஸ்ட்டாக வரணும். ஸோ தப்பு. பாடுகின்றனர் வருந்தி மழை பொய்த்ததால் மக்கள். ஸோ தப்பு. மழை பொய்த்ததால் பாடுகின்றனர் மக்கள் வருந்தி, இதுவும் தப்பு. மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர், இதுதான் கரெக்டு. வினைமுற்று லாஸ்ட்டில் வரணும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. பரணி வென்றதை பாடும் இலக்கியம் பகைவரையாகும், தப்பு. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும், கரெக்டு. பரணி பாடும் இலக்கியம் பகைவரை வென்றதே ஆகும். ஸோ இதெல்லாம் தப்பு. பகைவரை வென்றதை இலக்கியம் பரணி பாடுமாகும், தப்பு. அகர வரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. ஓகே, கீ கிழக்குல கீ, கௌதாரில் கௌ, கீற்றுல கீ, கோலத்தில் கோ, குருவில கூ. அப்போ உயிரெழுத்து ஃபஸ்ட்டு வருதான்னு செக் பண்ணும். உயிரெழுத்தில் ஆரம்பிக்குதா எதுவும் இல்லை. அடுத்து உயிர்மெய் எழுத்து போகணும். கா வரிசையில் எல்லாமே கா வரிசை தான். அப்போ கால ஏதாவது எழுத்து இருக்குதா? இல்லை. காவன்னா இல்லை. கா கா கீ கீ. அப்போ கீழே வந்து கிழக்கு வருது, கீழே வந்து கீற்று வருது. அப்போ கிழக்கு கீற்றுன்னு ஆரம்பிக்கணும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிழக்கு கௌதாரின்னு ஆரம்பிக்குது, தப்பு. செகண்டு குருவின்னு ஆரம்பிக்குது, தப்பு. மூணாவது கௌதாரின்னு ஆரம்பிக்குது, தப்பு. லாஸ்ட்டு கிழக்கு கீற்று. அப்போ இந்த ஆன்சரு கீ கி கூ கு கே கே கை கோ கோ கௌ. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு.
சரியான அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. திருச்சி துறைமுகம் தெருக்கூத்து. தீ தூ தே. இங்கே மூ மே மு பண்பாளில் பா பூங்கான்றில் பூ பைந்தமிழில் பை. அப்போ தா அதில் இதில் சொல்லி பார்த்தோம்னா தாத்தா தி தி. அப்போனா திறன் பேசி தான் ஃபஸ்ட்டு வரணும். தாத்தா தி தி தூ தூ தே துறைமுகம் தூ தேல தெருக்கூத்து. அப்போ ஃபஸ்ட்டு வந்து கரெக்டு. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் மூதூர் மென்பொருள் முன்னீர். இப்போ மாமா மீ மீ மு மூ. அப்போ முன்னீர் தானே ஃபஸ்ட் வரணும். மூக்கு அடுத்தா மூ வருது, அதனால் இது வந்து தப்பு. அடுத்து பாப்பா பி பி பூ பூ பே பே பை. ஸோ கரெக்டாக இருக்குது. ஒன்று மூணு தான் சரி. நெஞ்சையலும் சிலப்பதிகாரம் என பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. இளங்கோவடிகளா, சித்தலை சாத்தனா, பாரதிதாசனா, பாரதியாரா? நெஞ்சையலும் சிலப்பதிகாரம் அணியாரம் படித்த தமிழெல்லாம் யார்? பாரதியார். இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரம் நூலின் ஆசிரியர் தான் இளங்கோவடிகள், சேர மரபைச் சேர்ந்தவர். சீத்தலை சாத்தனார் வந்து மணிமேகலையை இயற்றியவர். கல்வியில் பெரியவர், கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. ஒட்டக்கூத்தர், கம்பர், இளங்கோவடிகள், புகழேந்தி. இதில் வந்து டவுட் வரலாம். கவி சக்கரவர்த்தின்னு ஒட்டக்கூத்தரை கூட சொல்லுவாங்க. நமக்கு இங்கே வந்து கல்வியில் பெரியவனு சேர்ந்து வரனால கம்பர் தான் வருவாங்க. கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பர் வீட்டு கட்டுத்தெரியும் கல்வி பாடும் விருத்தம் என்னும் ஒன்பதற்கு உயர் கம்பன் இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த கவி சக்கரவர்த்திங்கிற பேருக்கு வந்து மூணு பேர் மட்டும் மூணு பேருக்கு மட்டும்தான் அந்த பட்டம் கொடுத்துக்கிறாங்களாம். ஒருத்தர் கம்பர், அப்புறம் ஒட்டக்கூத்தர், இன்னொருத்தர் யாருன்னா செயங்கொண்டார். கலிங்கத்தி பரணி இயற்றிருப்பார்ல செயங்கொண்டார் அவர். இவங்க மூணு பேருக்கு மட்டும்தான் அந்த கவி சக்கரவர்த்திங்கிற பட்டத்தை வந்து கொடுத்துருக்குறாங்களாம். அப்போ அதே மாதிரி ஒட்டக்கூத்தருக்கு வந்து கவி ராட்சசன், கவி சக்கரவர்த்தினா இப்படி, கவி ராட்சசனா ஒட்டக்கூத்தர். போக்குக. கூற்று இது வியங்கோள் வினைமுற்று. காரணம் போ என்ற கட்டளை துணையுடன் கூடிய பகுதியை கொண்டுள்ளதால் இது வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்லிக்கிறாங்க. போக்குங்கிறது காலம் முடிஞ்சிருக்கு, ஒரு கட்டளை சொல்ல வருது, அதனால இது வியங்கோள் வினைமுற்று கரெக்டு தான். ஆனால் இதோட பகுதி வந்து போக்கு தான் வரும் நமக்கு. போக்கு ப்ளஸ் கா, இதுதான் கரெக்ட். இப்படி தான் பிரிக்க முடியும். அப்போ பகுதி வந்து என்னது போக்கு தானே வருது. அப்போ போக்கு தான் வந்து நமக்கு இதில் வந்து அந்த பகுதி இங்கே வந்து போ கொடுத்துக்கிறனால ஆப்ஷன் காரணம் வந்து தவறு, கூற்று மட்டும் தான் சரி. இலக்கண குறிப்பு சரியான விடையை பொறுத்துக. தொழிற்பெயர் வந்து செப்பல், வினைத்தொகை காய்மணி, உவமைத்தொகை மூது, வேற்றுமைத்தொகை மலக்கை கொடுத்துக்கிறாங்க. நேர் நேராக பார்க்கணும். அப்போ செப்பல் அல்ல முடியுதா? ஸோ தொழிற்பெயர் இது வந்துருக்கனால கரெக்டு. உவமைத்தொகை வந்து காய்மணி கரெக்டு. காய்மணி மூ மூன்று காலத்தையும் காட்டணும். காய்ந்த மணி, காயும் காய்கின்ற மணி, அது மாதிரி மூன்று காலத்துலேயும் வர்றதுனால இது வினைத்தொகை. உவமைத்தொகைக்கு வந்து மூதூர் கொடுத்துக்கலாம். மூதுரை எப்படி பிரிக்கலாம்? முதுமை ப்ளஸ் ஊர், முதுமை கூட்டல் ஊர் தான் மூதூர். அப்போ இங்கே மை விகுதி வந்தாலும் நமக்கு பண்பு தொகைக்கு போயிடும். அதனால் உவமைத்தொகை வந்து தப்பு. வேற்றுமை தொகை மலர்க்கை கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மலர்க்கைங்கிறது உவமை தொகை, அதாவது இது இங்கே வரணும். ஸோ அதனால் ஒன்று ரெண்டு மட்டும் தான் சரி. விடைக்கேற்ற வினா. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இரு வகைப்படும் சொல்லிக்கிறாங்க. இரு வகை வழக்கு யாது கரெக்டாக? வழக்கின் வகைகள் யாவை? இயல்பு வழக்கு என்றால் என்ன? தகுதி வழக்கு என்றால் என்ன? ஆப்ஷன் சியும் டியும் ஒமிட் பண்ணிடலாம். இப்போ நமக்கு எது குழப்பலாம்னா இரு வகை வழக்கு யாதா இல்லை வழக்கின் வகைகள் யாவையா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு எப்போதுமே இங்கே வாங்க இரு வகைப்படும், இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இரு வகைப்படும், அப்போ நமக்கு வந்து வகைகள் தான் எத்தனைன்னு கேட்குறாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. ஆமாம், அப்போ உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எதுன்னு கேட்குறாங்க. அப்படியே வருதா? இந்த எதுக்கு தான் அந்த நூலகம் ஆன்சரு. ஓகேவா? இப்போ அடுத்த அதனால் இதுதான் கரெக்டு. முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகமானு சொல்லிக்கிறாங்க. இது தப்பு. முதல் நூ பொது நூலகம் வந்து திருவனந்தபுரம் நூலகம், இங்கே தப்பு. தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணால் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் வந்து கன்னிமாரான்னு போடலாம். ஆனால் நமக்கு வந்து இங்கே உலகளவில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இது தப்பு. கன்னிமாரா நூலகம் உலகவே பெரியதா? ஆ இல்லையா, அது மட்டும் தான் சொல்ல முடியும். அதனால் இதுவும் தப்பு. சொல்லி பார்க்கணும் அப்படியே. எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. சமைப்பது தாழ்வா? சமைப்பது தாழ்வில்லை. எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ ஓகே. ஆப்ஷன் ஏயும் பியும் என்ன வாக்கியம்னு கேட்குறாங்க. கட்டளை வாக்கியம் மற்றும் வேண்டுதல் வாக்கியம், வினா மற்றும் செய்தி, வினா மற்றும் உணர்ச்சி, செய்தி மற்றும் கட்டளை கொடுத்துக்கிறாங்க. இப்போ நமக்கு ஃபஸ்ட்டில் வந்து கொஷின் மார்க் வந்திருக்கு, அதனால் அது வினா வாக்கியம்னு சொல்லிடலாம். அப்போ ஆப்ஷன் ஏ கட்டளை கொடுத்துக்கிறாங்க, ஸோ தப்பு. வினா வினா லாஸ்ட்டில் செய்தி கொடுத்துக்கிறாங்க, அதனால் அதுவும் தப்பு. அப்போ பி இல்லைனா சி தான் வரணும். செகண்ட் வந்து சமைப்பது தாழ்விலைங்கிறது செய்தி வாக்கியமா உணர்ச்சி வாக்கியமா? சமைப்பது தாழ்விலைன்னு ஒரு உணர்ச்சியாக சொல்லலை அவங்க, அது ஒரு செய்தி வாக்கியம். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கீழ் வருவனவற்றில் பிறவினை வாக்கியம் எதுன்னு கேட்குறாங்க. நான் இலக்கணம் படித்தேன், செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான், என்னே தமிழின் இனிமை, தமிழ் இயக்கம் என்ற நூலை இயற்றியவர் யார்? தமிழ் இயக்கம் என்ற நூலை இயற்றியவர் யார்? இது என்ன வாக்கியம்? வினா வாக்கியம். என்னே தமிழின் இனிமை, இங்கே கொஷின் மார்க் வரக்கூடாது, ஆச்சரியக்குறி தான் வரும். ஸோ இது வந்து ஒரு உணர்ச்சி தொடர். அடுத்து செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான், எழுவாய் ஒரு செயலை வந்து பிறரை வச்சு செய்ய வச்சாதான் அது பிறவினை. இதுவே செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான் அப்படின்னா அது தன்வினையாக போயிடும். நான் இலக்கணம் படித்தேங்கிறது தன்வினையை சொல்லலாம். அவ்வளோதான்.
முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் இவ்வடிகளில் அமைந்த அடி எதுகை சொற்கள்னு கேட்குறாங்க. எதுகைனாலே ரெண்டாவது எழுத்து. அடி அடி எதுகைனா ஃபஸ்ட் லைனு செகண்ட் லைனு. ஓகேவா? அது மாதிரி பார்க்கணும். இப்போ முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலனும் மேவலால். அப்போ முத்தமிழில் இங்கே இத்து வருது, ஈ இச்சு இன்னு வருது. அப்போ அடுத்தது பார்க்கணும். இங்கே மெத்த நீ வா வருது. அப்போ எது கரெக்டாது? முத்தமிழ் மெத்த, இரண்டுலேயும் தானே இத்து இத்து வருது. அதனால் அதான் ஆன்சரு. இல்லைன்னா ஆப்ஷனை வச்சு செக் பண்ணோம்னா இங்கே இத்து இங்கே ஈ வருது, அதனால தப்பு. இங்கே இத்து இங்கே இச்சு வருது, தப்பு. இங்கே இத்து இங்கே மா வருது, தப்பு. இத்து இத்து வருது, கரெக்ட். சரியான இணை தேர்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம் உயிர் உள்ளளவும் நிதம் ஓதி இணர்ந்தின் இன்புறுவோமே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி சரியாக பொருந்தும் எதுகை உள்ள இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாட்டு யார் பாடியிருப்பாங்க? நம்ம கவிமணி, நம்ம பிள்ளையார். அதாவது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நான் வந்து பிள்ளையார் தான் வச்சுக்கிறேன், அதனால தான் அப்படி சொன்னேன். ஓகே, இதில் என்ன கேட்குறாங்க? எதுகை தான் கேட்குறாங்க. ஓகே, தேனிலே ஊனிலே வந்து அடி எதுகை கொடுத்துக்கிறாங்க. செக் பண்ணுவோமா? தேனிலே எங்கே இருக்குது? இந்த இருக்குது. ஊனிலே வந்து எங்கே இருக்குது? இந்த இருக்குது. அப்போ இது ஒரு அடி, அதான் அடினா லைனு சென்டென்ஸு, இது ஒரு லைனு. அப்போனா வேறு வேறு லைன் தானே. ஸோ அடி எதுகை கரெக்டு. அடுத்து தேரும் புருவமே அடி எதுகை கொடுத்துக்கிறாங்க. தேரும் எங்கே இருக்குது? இந்த இருக்குது தேரும். புருவமே எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சுவை தேரும் அடி எதுகை நயங்களின்படி சரியான இணை. இங்கே நமக்கு ரூ ரூ தான் வருது. அதே மாதிரி தேரும் இன்புருவமே, இங்கே வந்து புருவமே ரூ ரெண்டாவது எழுத்து தான் எதுகை கரெக்டு தான், அடி எதுகை தான். ஆனால் வந்து இங்கே வந்து சுவை தோறும் சேர்ந்து வரணும், இன்புருவமே சேர்ந்து வரும். அதனால இது தப்புன்னு கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ நமக்கு வந்து கரெக்டாக அக்யூராக வர்றது வந்து ஆப்ஷன் ஏ தான். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசுமரத்து ஆணி போல தெளிவாக தெரியும், எளிதில் மன மரத்தில் பதியும், எளிதில் மனதில் பதியாது, எளிதில் மனதில் பதியும். ஸோ பசுமரத்தில் வந்து பச்சை மரத்தில் நம்ம ஆணி அரைஞ்சோம்னா போய் டக்குன்னு செட் ஆயிரும். அதான் அப்போ எளிதில் மனதில் பதியும். தெளிவாக தெரியும்னா வெளிப்படையாக தெரிவது உள்ளங்கை நெல்லிக்கனி போல. மலைமுகம் காணா பயிர் போல உவமைத்தொடர் விளக்கும் பொருளை தேர்ந்தெடுன்னு சொல்கிறாங்க. வருந்துதல், அழுதல், அச்சப்படுதல், சிரித்தல். அப்போ எது வரும் அப்படின்னா மழையே பெய்யலை, அப்போ அந்த பயிர் வந்து எப்படி இருக்கும்? ரொம்ப வாடி போயிருக்கும், வருத்தமாக இருக்கும், அதான் வருந்துதல். அப்போ அழுதலுக்கு வந்து என்ன சொல்லலாம்? அழுதலுக்கு வந்து தனியாக இல்லை, ஆனால் வந்து பொய் பொய்யழுகைன்னு ஒன்று இருக்கும். பொய்யழுகைக்கு வந்து முதலை கண்ணீர் சொல்லலாம்.
அடுத்து அச்சப்படுதலுக்கு வந்து என்ன எக்ஸாம்பிள்னா இடி ஓசை. இடி இடிக்கிற ஓசை இருக்குல்ல, அந்த இடி ஓசை கேட்ட நாகம் போல், நாகம்னா பாம்பா, இப்போ இடிக்கிற ஓசையை கேட்டு நாகம் வந்து அச்சப்படுது, அதை சொல்கிறாங்க. சிரித்தல்னா நம்ம என்ன வச்சுக்கலாம்? சிரித்தல் வந்து சிரித்த முகம்னு வச்சுக்கிறோங்க. அப்போ சிரித்த முகத்துக்கு வந்து என்ன எக்ஸாம்னா அன்றலர்ந்த தாமரை போல். அன்னைக்கு மலர்ந்த தாமரை வந்து எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்கும், அதே மாதிரி சிரித்த முகம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குமா. அதனால் எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியாக இருங்க. சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. கந்தை டேஸ் கசக்கி கட்டு, கூழ் டேஸ் குளித்து குடி. ஆப்ஷன் ஏ கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். கந்தையை கசக்கி கட்டு, கூழை குளித்து குடி தப்பு. கந்தை என்றாலும் கசக்கி கட்டி, க கூழானாலும் குளித்து குடி, இதுவும் தப்பு. கூழானாலும் குளித்து குடி, கந்தையை கசக்கிட்டு, இதுவும் தப்பு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பழமொழிகள். ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். பாடி பாடி குத்தினாலும் பதறி அரு பதறு அரிசி ஆகுமா? புலி பசித்தாலும் புள்ளி தின்னாது, அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அப்போ இதுக்கான கரெக்டானது வந்து இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இருப்பவனுக்குன்னா இங்கே பணக்காரன், ஏழைனா அவனுக்கு வந்து பசி ஏப்பம் வரும். மற்ற ஆப்ஷன் எதுவும் பார்க்கலாம்னா பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? அதாவது இதுக்கு ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்களான்னா, இப்போ வந்து நம்ம என்ன தான் வந்து கோயிலில் போய் நம்ம வந்து உண்டியல் போட்டு காசு போட்டாலும் நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்காது. அதாவது பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா, அது மாதிரி என்ன தான் போயிட்டு பாவம் செஞ்சுட்டு கோயிலில் போய் உண்டியலில் போட்டால் நமக்கு புண்ணியம் கிடைக்குமா, அது மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது அப்படின்னா இதுக்கு என்னென்னா தீயவங்க வந்து நல்லதை செய்ய மாட்டாங்க, நல்லவங்க வந்து தீயதை செய்ய மாட்டாங்க, அதான் சொல்லியிருக்கிறாங்க. அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம்னா இப்போ வந்து ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி வைப்பாங்க. அந்த முயல் என்ன பண்ணும், நம்ம வேகமாக வரும்ன்ட்டு போயிட்டு நிழலில் படுத்து ரெஸ்ட் எடுத்துடும். ஆமை போய் ஜெயிச்சிடும். அப்போ அதை உவமையாக சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான். உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கேட்குறாங்க. உண்ட உண்டு உண்டது உண்டல். நமக்கு வந்து எச்சம்னாலே முடிவு பெறாத சொல். ஆனால் உண்டல்ங்கிறது நமக்கு தொழிற்பெயர் வராது. உண்டது உண்ட உண்டு. நமக்கு பொதுவாக வினையெச்சம்னாலே ஈ ஊல முடியும், பெயரெச்சம்னா ஆ முடியும் சொல்லுவாங்க. அப்போனா இங்கே வந்து உண்ட, இது வந்து பெயரெச்சத்துக்கு வரும் தப்பு. உண்டது உண்ட உண்டு. ஸோ நமக்கு வந்து வினையெச்சம்னா வினையை கொண்டு முடிக்கணும். அப்போனா உண்டு சென்றான், உணவு உண்டு சென்றான். சென்றான்ங்கிறது ஒரு வினையை குறிக்குது, அதனால தான் இது வந்து வினையெச்சத்துக்கு வரும். இங்கே உண்டதுங்கிறது ஒரு முற்று பெற்ற சொல் மாதிரி வரும். படி என்ற வேர்ச்சொல்லுக்கு மிக சரியான வினையால் அணையும் பெயரை தேர்க. படித்தான், படித்து முடித்தான், படிக்கின்றான், படித்தவனை. அப்போ வினையால் அணையும் பெயர்னாலே நமக்கு அர்ரு அல்லு தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அர்ரு அல்லு லாஸ்ட்டில் வன்னு ஓரு ஆறு, இது மாதிரி பார்க்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து அரு அழுக்கு தான் பார்க்கணும். இப்போ இதில் பாருங்கள், படித்தவனை, வனை, படித்தவன் ப்ளஸ் சில நேரத்தில் வந்து வினையால் அணையும் பேர் லாஸ்ட்டில் வந்து ஐ சேர்ந்து வரும். இதை வந்து பிரித்தோம்னா எப்படி இருக்கும்? படித்த அவன் ஐ. அப்போ நமக்கே கரெக்டாக அவன் முன்னிலைப்படுத்துகிற மாதிரி வரும். ஸோ வா வந்துச்சுனாலும் நமக்கு போட்ட வேண்டியதான். படித்தாருங்கிறது நமக்கு வராது. படிக்கின்றாள் அப்படின்னா படிக்கின்றவள் அப்படின்னா இதுவும் வினையாளனையும் பெயர் வரும். படித்து முடித்தானெல்லாம் வினைமுற்று சொல்லு, அவ்வளோதான். கீழ்கண்ட சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றான், பயின்ற, பயின்றனன், பயில்கிறான், பயில். ஸோ ஆன்சர் வந்து நமக்கு வேர்ச்சொல்னால மேலும் பிரிக்க முடியாது, ஒரு கட்டளை தொனியோடு வரணும். ஸோ பயில் தான் ஆன்சரு. பயின்றங்கிறது பெயரெச்சத்துக்கு வந்துடும். கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளையா, வீரமாமுனிவரா, பரிதிமாற் கலைஞரா, தாயுமானவரான்னு பார்த்தா நம்ம கிறித்துவ கம்பர் வந்து எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர்ச்சொல் வகை கேட்குறாங்க. மகள் மகளினி காலை ஒன்பது மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றால் அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினான்னு கொடுத்துருக்குறாங்க. காலப்பெயர், தொழிற்பெயர், பண்பு பெயர், பொருட்பெயர் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இதில் இப்போ பார்க்கணும். நமக்கு இடம்பெறாத பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் மொத்தம் எத்தனை வகை? ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், குணப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர். இதில் நம்ம ஆப்ஷன்லேருந்து செக் பண்ணிக்கிறோம். காலப்பெயர் இருக்குதான்னு செக் பண்ணணுமா? காலப்பெயர்னாலே டைமு, மாலை, பொழுது இது மாதிரி வருது. இப்போ பாருங்க, இங்கே காலை ஒன்பது மணி, இது ஒரு நேரத்தை குறிக்குது, அதனால் காலப்பெயர் வந்திருக்குது. அடுத்து தொழிற்பெயர்னா நமக்கு வந்து தளலம், கையை இந்த மாதிரி விகுதியை பெற்று முடியணும். இங்கே வந்து இப்போ என்ன இருக்குன்னா வற்றல் குழம்பு இருக்குதா? இப்போ வற்றல் அல் வருதா? ஸோ வத்தல்ங்கிறது நமக்கு தொழிற்பெயர், அதனால் இதுவும் இருக்குது. பண்பு பெயர், பொருட்பெயர் இருக்குது. அப்போ பொருட்பெயருக்கு வந்து என்னது? பேருந்து சொல்லலாம். பேருந்துங்கிற ஒரு பொருளை ஒரு இதை குறிக்கிறனால அது பொருட்பெயர். ஆனால் பண்பு பெயர்னால் நமக்கு என்னது? பண்பு பெயரில் வந்து நிறம், நிறம், அளவு, சுவை, பண்பு இது மாதிரி வரணும். ஆனால் நமக்கு இங்கே வந்து அப்படி எதுவும் வரல, அதனால் நமக்கு வந்து பண்பு பெயர் தான் தப்பு. வட்டம் பெயர்ச்சொல் வகைகளில் பொருள் பெயரா, சினை பெயரா, தொழில் பெயரா, பண்பு பெயரா? ஸோ வட்டம்ங்கிறது ஒரு அளவு குறிக்குது, அதனால் பண்பு பெயர். கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்கள் இருந்து தேவர் உலகம் சென்றாள் அப்படின்னா பதிமூணு, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு. ஸோ ஆன்சர் வந்து பதினாறு. அவங்க அவ்வளோ கோவலன்னு கண்ணகி லவ்வோடு இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட்டில் அப்படி ஆயிடுச்சு, கோவலன் சேர்ந்து செத்து போயிடுவார். ஸோ அவங்க பதினாலு நாட்கள் வந்து அதுக்கு பதினாலு நாட்களுக்கு அப்புறம் தான் தேவர் உலகம் சென்றிருக்கிறாங்களாம். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு வந்து எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. காதை, படலம், காண்டம், இலம்பகம். ஸோ ஆன்சர் வந்து என்னது? இலம்பகம். எத்தனை இலம்பகங்கள் இருக்குது? பதிமூணு இலம்பகம். நாமகள் இலம்பகம் முதல் முக்தி இலம்பகம் வரை. சா காண்டம்னா நமக்கு வந்து என்னது? சிலப்பதிகாரத்துக்கு வரும்.
ஸ்ரீ புராணம் என்னும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம் யசோதர காவியமா, வளையாபதியா, சூளாமணியா, நீலகேசியா? ஸோ ஆன்சர் வந்து சூளாமணி. திவிட்டன் விசயன் கதை வந்து சூளாமணி. நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. சாத்தனார், அதாவது சீத்தலை சாத்தனாரா, இளங்கோவடிகளா, புகழேந்தியா, கம்பரா? நமக்கு வந்து நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு காப்பியம் படைச்சது வந்து இளங்கோவடிகள். அதாவது என்ன காப்பியம்னா சிலப்பதிகாரம். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை Extracts from Purananuru and Purapporul Venba Malai என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்குறாங்க. George L Hart, Ellis, Veeramamunivar, G U Pope. நமக்கு ஆங்கிலத்தில் அங்கே சொல்கிறப்போ ஜியு போப்பும் ஜார்ஜ் எல் ஹார்ட்டும் தான் மெயினாக வருவாங்க. இதில் புறப்பொருள் வெண்பா மாலை, அதாவது சின்னமாக இருக்கும். எக்ஸ்ட்ராக்ஸ் எக்ஸ்ட்ரான்னு ஆரம்பித்தா போப்பு, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட் வருவார். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்து பாட்டு நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. கபிலர், நக்கீரர், கடியலூர் உருத்திரங்கண்ணனா, நப்பூதனார். நமக்கு வந்து கடியலூர் உருத்திரன் சிலபஸில் இருக்கிறாரு, அதனால் இவரை பற்றி நல்லாவே படிச்சுக்கிறோன்னா. தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்து பாட்டு நூலை இயற்றியவர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இது வந்து பத்து பாட்டில் வந்து ரெண்டு நூலை வந்து எழுதியிருப்பார். நப்பூதனார் வந்து எதுக்கு வருவார்? முல்லைப்பாட்டுக்கு வருவார். கபிலர் வந்து குறிஞ்சிப்பாட்டு. மலைபடு கடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. கூத்தராற்றுப்படையா, பொருணராற்றுப்படையா, பெரும்பாணாற்றுப்படையா, திருமுருகாற்றுப்படையா? ஸோ ஆன்சர் வந்து கூத்தராற்றுப்படை. அப்போ வேறு எதுக்காவது இந்த மாதிரி சிறப்பு பெயர் இருக்குதான்னு பார்த்தோம்னா பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பானாறு, பானாறு அண்டு சமுதாய பாட்டு, பானாறு அண்டு சமுதாய பாட்டுன்னு சொல்கிறாங்க. இதுவே திருமுருகாற்றுப்படையை வந்து முருகலை முருகுன்னு வருது இல்லை, அதனால் முருகு அண்டு புலவர் ஆற்றுப்படைன்னு சொல்கிறாங்க. பொறுத்துக. வெய்யோன் கரங்கு கொண்டு வேலம். இங்கிட்டு காற்றாடி யானை பகலவன் அல்லது சூரியன் மலைமேகம். வெய்யோன்னாலே பகலவன், சூரியன், ஆதவன், ஞாயிறு, இது மாதிரி நிறைய பேர் சூரியனுக்கு வரும். அடுத்து கரங்குனா காற்றாடி. காத்தாடி எப்படி ஓடும்? கரகர கரன்னு தான் ஓடும். அதனால் கரங்குனா காற்றாடி, கொண்டல்னா மேகம், வேலம்னா யானையை குறிக்கும். கரினாலும் யானை. ஓகே, ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் கேட்குறாங்க. எழுதுனது கேட்கல, எழுதாதது கேட்குறாரு. உத்தரகாண்டம், சுந்தரகாண்டம், பாலகாண்டம், அயோத்தியா காண்டம். ஸோ அவர் எழுதாதது வந்து உத்தரகாண்டம். அப்போ இதை யார் எழுதியிருப்பாருன்னா ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் தான் எழுதியிருப்பார் உத்தரகாண்டத்தை.
ராமாயணத்தில் ஃபஸ்ட்டு காண்டம் வந்து என்னது நமக்கு? பாலகாண்டம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. புரட்சிக்கவி, ஊரும் பேரும், ராவண காவியம், பாஞ்சாலி சபதம். ஸோ ஆன்சர் என்னது? ராவண காவியத்தை தான் சொல்லியிருப்பார். புலவர் குழந்தை இயற்றிய ராவண காவியத்தை சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான். அடுத்தது அடுத்த பாட்டில் பார்ப்போம். Thanks.